வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம்.
எப்படி அனுமதி கொடுத்துருக்கோ இல்லையோன்றது எனக்கு தெரியாது. கொண்டு வந்து ஸ்டோக் பண்ணி வச்சிருக்கணும், அதை ஏற்றி கொண்டு போய்க்கல. சுண்ணக்கல்ல வெளியால் கொண்டு போக அகல்றது தவறான, அவருடைய அனுபவ குறைவோ அல்லது என்ன விடயம்ன்றது தெரியாது.
ம். அவர் அணுகிய விதம் வந்து சரியா?
விதம் ஓ அந்த அதை வந்து அவர் போலீஸை கொண்டு போய் பிடித்திருக்கிறார். இல்லாட்டி போலீஸுக்கு அறிவித்து போலீஸோடு தான் போயிருக்கிறார். சட்டம் ஒரு இருட்டறை காட்டி சட்டம் ஒரு கழுதை என்று ஏண்டா முன்னால் போனால் கடிக்கும் பின்னால் போனால் உதைக்கும் என்று. புதிதாக ஒரு அரசு வந்திருக்கிறபடியால், பேச்சு சுதந்திரம் இருக்கிறபடியால் நாங்கள் எல்லோரும் அந்த அரசாங்கத்தை விமர்சிக்க தயங்க மாட்டோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல நிறைய காணொலிகள் பார்த்துருப்பீங்க. எங்களை சின்ன தம்பி சந்தனகுமாரன் ஐயாவுடைய காணொலி நிறைய பார்த்துருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்ததுக்கு அப்புறம் முதல் முறையாக வந்திருக்கிறோம். நான் வீடியோஸ்கள் போடணும்னு நினைச்சு கொண்டிருக்கிற டைம்கள் கிடைக்கிற காரணத்தினால வந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எட்டாம் தேதி வந்திருக்கிறோம். உங்களுக்கு இனிய பிந்திய வாழ்த்துக்கள். என்ன புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள் உங்களுக்கும்.
இப்போ நாட்டில் வந்து நிறைய நடந்து கொண்டிருக்குது, நிறைய நடக்குது. அதுகளை பற்றி நாங்கள் நிறைய கதைக்க போகிறோம். முக்கியமாக வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு பிரச்சனை உண்டு, பிரச்சனைன்னு ஒரு சம்பந்தமான ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்கு. முக்கிய பூ எங்கண்ட நிலத்திலேருந்து அகழ்ந்தெடுக்கப்புறம் இந்த சுண்ணக்கல் ஏற்றி கொண்டு போன ஒரு பாறை உறுதியை மறைச்சு அது சம்பந்தமான ஒரு செய்திகள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்கள் அது முழுமையான ஒரு தகவலை ஒரு மக்களுக்கு கூறுங்க, என்ன நடந்தது?
இந்த சுண்ணக்கல் அகழ்வு பற்றி கூறுவதாக இருந்தால் நான் வேறொரு விடயத்திலிருந்து ஆரம்பிக்க வேணும். மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று நடக்குமாக இருந்தால் அது நீருக்காக நடக்கும் என்றது உலக வல்லுநர்களின் கணிப்பு. பெட்ரோலுக்காகவோ அல்லது வேறு நாட்டை பிடிக்கிறதுக்காகவோ நடக்காது. இந்த நீருக்காக தான் இந்த யுத்தம் நடக்கும் என்றது வல்லுநர்களின் கருத்தாக இருக்கிறது. ஆகவே இந்த எங்களுடைய நிலத்தடி நீரை பாதுகாக்க வேண்டிய பொறுப்புகள் இன்றைக்கு இருநூறு வருடங்களுக்கு பின்னரும் எங்களுடைய நிலத்தடி நீர் சுத்தமாக இருக்க வேணும் என்றதுக்கு ஒரே ஒரு காரணம் சுண்ணக்கல். யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு மூன்றில் ஒரு பங்குக்கு மேற்பட்ட நிலங்கள் நிலத்தடி நீர்கள் உவர் நீராக மாறி இருக்கின்றன. அங்கே சுண்ணக்கற்கள் இல்லை, நிலத்தடி நீராக. ஆகவே இந்த சுண்ணக்கல்லை பாதுகாக்க வேண்டியது தனி மனிதனுடைய கடமைகளும் அரசாங்கத்தினுடைய கடமைகளும். ஆக சுண்ணக்கல் அகழ்வுக்கு நிறைய இடங்களில் தடை விதிக்கப்பட்டிருக்கிறது.
அதிக அளவாக வந்து இப்போ சுண்ணக்கல்லுண்டா இந்த பிரதேசத்தில் யாழ்ப்பாணத்தை பொறுத்த மட்டும் இருக்குன்றீங்க.
இல்லை, யாழ் மாவட்டத்தில் இங்கால இருந்து பார்ப்போமாக இருந்தால் பலாலி, வசாவிளான், உரும்பிராய், குப்பிளான், குரும்பசிட்டி, கட்டுவன், கட்டுவனில் குறைவாக இருக்குது. இந்த பகுதிகளில் தான் இந்த சுண்ணக்கல் மேல் தரையில் இருக்குது, தரைக்கு உள்ளே இல்லை, மேல் தரையில் இருக்குது.
ஆ
இங்கே விவசாயம் செய்கிறதுக்காக சுண்ணக்கல் அகழ்வு ரெண்டடி ஆழத்தில் எடுக்கணும், ஓ எடுக்கணும்.
ஆறு
அதில் ஒரு பாதிப்பும் இருக்காது. அதுலேருந்து முழுக்க சுண்ணக்கல்லாக தான் அங்கே இருக்குது. அதில் வேறு நீர் எங்கட என்னை பொறுத்தளவில் என்னுடைய அனுபவத்தை வச்சு சொல்கிறேன், ஒரு அஞ்சூறு வருடங்களுக்கு கூட இந்த இடங்களில் நீர் வந்து சுத்தமாகத்தான் இருக்கும், மாசடையாது. இந்த சுண்ணக்கல் ஊடாக ஊற்றால் வடிகிறத வடியாக ஒரு வடிகட்டித்தான் அந்த நீர் வருகிறது. எங்களுக்கு நாங்கள் மினரல் வாட்டர் என்று வேண்டுறதை விட எங்களுடைய நீ நீர் சுத்தமாக இருக்கிறது. ஆகவே நாங்கள் அதைத்தான் பருகி கொண்டு வாரோம். ஏன் இந்த யாழ்மா யாழ்ப்பாணத்தில் நான் பதினாறு வருஷம் இருந்தேன். அங்கே நல்ல நீர்ன்றது ரொம்ப கஷ்டம். ஆகவே இப்போ ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருடங்களுக்குள்ள நிறைய நீர் வளங்கள் உவர்நீராக மாறியிருக்கின்றது. இந்த பிரதேசங்களில் பார்த்தா அச்சுவேலியிலேருந்து நீர்வேலி அந்த சைட் அப்படியே அந்த க தண்ணி கரையில் பார்த்தா முழுக்க உவர்நீராகத்தான் இருக்குது. ஆக இந்த சுண்ணக்கல்லை பாதுகாக்க வேண்டிய முழு கடமையும் தார்மீக கடமையும் அரசாங்கத்துக்கு இருக்குது. அதுக்கு நாங்கள் ஒத்துழைக்க வேணும். என்று சொன்னால் என்னுடைய பேரன் பூட்டன் இல்லாட்டி ரெண்டு பாட்டங்கள் இந்த பின்னால் வார சந்ததிகள் இந்த நீர் ஒரே ஒரு வா யுஎன்களால் ஒரே ஒரு வார்த்தை போட்டிருக்கணும், நீரின்றி அமையாத உலகம் என்று சொல்லி.
ம்
ஆக இந்த நீருக்காக எங்களோட சுண்ணக்கற்களை பாதுகாக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. அதை சட்டவிரோதமாக அகழ்வது பிழையான விடயம். மந்துவில் பகுதியில் நான் நேரடியாக பார்த்தேன்னா, நான் ஆறு வருஷம் மந்துவில் இருந்தேன். நான் அங்கே ஒரு பகுதிக்கு இல்லை, பத்து அடி பன்னிரெண்டு அடி ஆழத்தில் கூட அதை அகழ்ந்திருக்கிறேன்.
ம்
அதுக்கு அதிகாரிகள் எப்படி அனுமதி கொடுத்தினோம், அவ சென்று பார்த்தினமோ அல்லாட்டில் கனிய வளம் எப்படி அனுமதி கொடுத்துருக்கோ இல்லையோன்றது எனக்கு தெரியாது. அங்கே அதை கல்ல அகழ்ந்திருக்கணும், கொண்டு வந்து ஸ்டோக் பண்ணி வச்சிருக்கணும், அதை ஏற்றி கொண்டு போய்க்கல ஒரு மக்கள் பிரதிநிதி அதை மறித்து
ஆ அங்கதான் முக்கியமான ஒரு
ஓ மக்கள் பிரதிநிதி அவர் வந்து அவருடைய அனுபவ குறைவோ அல்லது என்ன விடயம்ன்றது தெரியாது விதம்.
அவர் அணுகிய விதம் வந்து சரியா
ஓ அந்த அதை வந்து அவர் போலீஸை கொண்டு போய் பிடிச்சிருக்கிறார், இல்லாட்டி போலீஸுக்கு அறிவித்து போலீஸோடு தான் போயிருக்கிறார். சட்டங்கள் எனக்கு எங்களுக்கு சரியா சட்டங்கள் தெரியாது. நான் உங்களுக்கு நடுக சொல்கிறேன், சட்டம் ஒரு இருட்டறை, காட்டு சட்டம் ஒரு கழுதை என்றதை ஏண்டா முன்னால் போனால் கடிக்கும் பின்னால் போனால் உதைக்கும் என்று சட்டங்களை நாங்கள் சரியாக பேண முடியாமல் இருக்கு.
ம்
ஆனால் எங்களுடைய அனுபவத்தின்படி அவர் போலீஸாருக்கு அறிவித்து அந்த பார உறுதியை பிடிச்சிருந்தால் அவருடைய விமர்சனம் ஒன்றுமே வராது.
ம் இப்ப
அடுத்தது, புதிதாக ஒரு அரசு வந்திருக்கிறபடியால், பேச்சு சுதந்திரம் இருக்கிறபடியால் நாங்கள் எல்லோரும் அந்த அரசாங்கத்தை விமர்சிக்க தயங்க மாட்டோம்.
ம்.
முந்தி ஏண்டா இப்படி இதை பற்றி மூச்சும் விட மாட்டேன் நான். இப்போ விமர்சனம் பல விதமாகவும் வருகிறது. என்னை பொறுத்தளவு சுண்ணக்கல் அகழ்வது அவ்வளவு ஆழத்தில் அகழ்வது தவறானது. அதுக்கு அனுமதி கொடுத்தது அதிகாரிகள் தான். அது தவறானதாக இருந்தால் அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதும் அதிகாரிகள் தான். ஆகவே இவர் அந்த நட அவர் போய் அதை பிடித்த விதம் பிழையாக இருக்கலாம்.
ஆ உங்களுடைய சின்ன தம்பி சந்திரகுமாரன் ஐயாவுடைய கருத்துப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்தாலும் அவர் அணுகிய விதம் வந்து தவறு.
ஓ, அந்த அணுகிய விதம் அவர் இல்லை, அவர் போலீஸோடு போயிருக்கலாம். அப்போ என்ன மக்கள் பிற நாங்கள் போட் பண்ணி தான் அவரை கொண்டு வந்திருக்கிறோம். அவருக்கு எல்லாத்தையும் கதைக்கிறதுக்கு உரிமை இருக்கு, எல்லாத்தையும் செயல்படுத்த அதுக்குரிய இப்போ ஒரு இதை பிடிக்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் அது சட்ட ரீதியாக போலீஸ் இருக்குது, சாதாரண சட்டங்களின்படி போலீஸ் இருக்குது. நீங்கள் போலீஸை கொண்டே பிடிச்சிருக்கலாம்.
ம். ம்.
பிடிச்சது இவர் பிடிச்சது தவறுன்னு சொல்ல இல்லை, போலீஸை கொண்டே பிடிச்சிருந்தா தான் நூறு வீதம் சரியானது.
ஆ ரைட்.
ஏண்டா நாங்கள் எல்லாரும் விமர்சனம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம், ஏண்டா எங்களுக்கு கிடைச்ச சுதந்திரம். ஆகவே அந்த அவருடைய செயற்பாடு இப்படியானதுன்றது தான் என்னுடைய மனசாட்சி பண்ணி நான் சொல்லுவேன்.
வாகன உரிமையாளர் வந்து பத்திரிகையாளர் மாநாட்டில் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தார். தான் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின அந்த தரப்பால கிழிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி. அப்ப
இல்லை, ஒன்று என்ன சொன்னால் நகைச்சுவைகளில்
அதை பார்க்க எனக்கே ஒரு என்ன சொல்றது, சிரிக்கிறதா என்னன்னு சொல்றேனே தெரியாம இருந்துச்சு.
ஓ இல்லை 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 அது நகைச்சுவை எல்லாம் இவ்வளவு விதம் இருக்குது. முந்தைய சினிமாவில் நகைச்சுவை இருந்தது, அதுக்கு முதல் எங்களோட கூத்துகளில் நகைச்சுவையாளர்கள் இருந்தவை. அது எல்லாம் எல்லாத்தையும் விட இது பெற்றானது. இன்னும் இன்னொரு தரப்பால கிழித்து விட்டாய் சரி என்று நானும் பார்த்தேன் நான்.
ம். ம்.
அப்போ அதுகள் வந்து என்னென்ன அதுக்கு தான் எல்லாருக்கும் ப்ரெஸ் மீட்டிங் நடத்துக்கிறதுக்கு உரிமை இருக்குது, கூப்பிட்டு கதைக்கலாம், எதையும் கதைக்கலாம்.
ம். உரிமை.
அதில் சரியா பிள்ளையா என்றதை தீர்மானிக்கிறது மக்கள் தான்.
ம். ம்.
ஒன்று என்னென்று சொல்லி சொன்னால், எங்களுடைய க கடந்த கால அரசியலில் கூட மக்களை பற்றி ஒருவர் ஒன்றும் கேளாமல், உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், மாகாண சபைக்கு ஒரு தேர்தல் நடக்க போகுது, எங்களுக்கு தெரியாத ஒரு ஆளை கொழும்புலேருந்து இறக்குமதி ஆக்கினீங்க.
ம்.
எங்கள்கிட்ட ம மக்கள்கிட்ட எந்தவித கருத்தும் கேட்க இல்லை. ஒரு மக்கள் பிரதிநிதிகள் என்று சொல்லி சொன்னால் எங்கள் நாங்கள் ஓட் பண்ணி வந்த ஆட்கள் ஏதாவது ஒரு கருத்தரங்க வச்சு தானே நாங்கள் ஒரு ஆளை கொண்டு வர போகிறோம்.
ம்.
புது புது பாதை கொண்டு வந்து விட்டிய நாங்களும் பார்த்து கொண்டே இருந்தோம்.
ம்.
அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தையும் கொண்டு வந்தீங்க.
ம்.
நீங்கள்லாம் கொண்டு வந்தது. அப்போ இதில் வந்து மக்கள் பிரதிநிதிகளின் கருத்துக்கள் ஒன்றும் எடுபடுற எடுபட இல்லை. இதுக்கு முந்தி எடுபடக்கூடிய மாதிரி அரசியல் நடத்தே இல்லை. அவையின் காலங்கள் எல்லாம் முடிஞ்சது. வந்த கொழும்புலேருந்து வந்தவரும் முடிஞ்சது, கூட்டி கொண்டு வந்தவரும் முடிஞ்சது. இப்போ மக்கள் பிரதிநிதிகளை முன்னே நாங்கள் நான் உங்களுக்கு முந்தின போட்டியிலும் சொல்லியிருந்தேன், நான் இந்த மக்களை நான் தெரிவு செய்த பிரதிநிதிகள் வீட்டில் இருக்க வேணும், கூட்டத்துக்கு மட்டும்தான் கொழும்பு போகணும், நாங்கள் அவைகளை போய் நேராக சந்திக்க வேணும். இப்போ நான் ரெண்டு முறை ரெண்டு பிரதிநிதிகளை என்னுடைய பிரச்சனை சம்பந்தமாக, என்னுடைய என்ன பொதுவான பிரச்சனைகள் சம்பந்தமாக நேராக போய் சந்திச்சேன் நாங்கள். அதிலும் ஒரு ஆள் அவருக்கு பர்சனலாக அவையின் அவர் ஒரு டாக்டர், பர்சனலாக அவையின் ஒரு சிறுவர் பாடசாலை ஒரு மீட்டிங் கொண்டு இருந்தார். அவர் அங்கே ரெண்டு ஒன்று உடனே வர சொன்னார் எங்களை. நாங்கள் போனோடனே அதை எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து எங்களை சந்திச்சு, எங்களை இருங்கோ ஒரு அரை மணி நேரம் கழிச்சு வாரோம்னு கூட எங்களுக்கு சொல்ல இல்லை. அந்த முறையில் சரியாக இருக்குது. இவர்கள் புதிதாக வந்தவர்கள், இவை சட்டத்தை கையில் எடுக்க இயலாதென்று நான் சொல்ல இல்லை.
நேற்றைய தினம்
அந்த அந்த நடந்து கொண்ட விதம் அது வந்து விமர்சிக்கிறவர்கள் வாய்ப்பாக இருக்கு.
ஆ ஆ ரைட், கண்டிப்பாக அந்த விமர்சிக்கிற அளவுக்கு நாங்கள் நடந்து கொள்ளக்கூடாதுன்னு ஒரு தடவை பாராட்டு விதத்தில் நடந்து கொள்ளணுமென்றதான் ஒரு ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கு.
இல்லை இப்போ மூன்று மா இல்லை மூன்று மாதம்தான் வந்தது. இன்னொரு முறை இளங்குமரன் அப்படி ஒன்றை செய்ய மாட்டார். அவருக்கு சட்டத்தின்படி அவர் கூட்டிக் கொண்டு எப்படி அவருக்கு பிடிக்க அதிகாரம் இல்லை என்று நாங்கள் சொல்லலை. அவருக்கு தன்னுடைய தொகுதிக்கு மக்கள் வாக்களித்தவை அவைக்காக நல்லது செய்ய வேண்டிய சகல ஏன்னா அவரை தான் நாங்கள் கேட்போம் நாங்கள் கேட்போம்.
ம்
ஆனபடியால் அந்த அவர் அணுகின விதம் மட்டும் தான் இதில் எனக்கு ம மனதில் உறுத்துது.
ஆ
நாங்கள் யாரையும் விரல் காட்டி குற்றம் சொல்கிறதுக்கு என்று சொல்லி நான் அதை விரும்புகிறே இல்லை.
ம் ஓ மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் நகர்த்தல் பத்திரம் மூலம் வழக்கை முன்னுக்கு எடுத்து நேற்றைய வழக்கு ப வழக்கு வந்து விசாரணைக்கு வந்திருக்கு.
ஓ ஓ ஓ
விசாரணைக்கு வந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்லேற்றி வந்த லொரியும் கல்லுக்கும் வந்து பிணம் கொடுத்து இப்போ எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஓ
அடுத்த கட்டம் என்ன மாதிரி போகும்னு நினைக்கிறீங்க? இப்போ இது வந்து இப்போ சட்டப்படி தப்பாக இருந்தேன்னு சொன்னால் அதில் விடுவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
இல்லை தம்பி, நான் சொல்ல கேளு. அது இப்போ எனக்கு அப்படி ஒரு லொரி இருந்தால் அப்போ இதில் வர இல்லாது உண்டு.
ஆ இங்கே வா.
ஓ ஒன்று என்னென்று சொல்லி சொன்னால் நகர்த்தல் பக்கத்தில் நகர்த்தி எல்லாத்தையும் செய்கிறோம். ஆனால் தரப்பால் கிழிஞ்சு போச்சுட்டு அழுகிறோம். நகர்த்தல் பத்திரத்துக்கு லோயருக்கு எவ்வளவு கொடுக்குறோம், எத்தனை லட்சம் கொடுக்குறோம்ன்றது அதெல்லாம் பெரிய காரியங்கள் இல்லை.
ஆ
இது அந்த தரப்பால் கிழிஞ்சென்றால் சேறு பூசுறதுக்காக,
ஆ
எனக்கு பிடிக்காத ஒரு ஆளுக்கு வச மாறி பொழிகிறதுக்காகத்தான் அந்த தரப்பாலை கிழிச்சது என்று சொல்லி அதை ஒன்றை சொல்லிக்கிறேன். பிணையில் வந்திருக்கு, சட்டம் ஒன்று இருக்குது, கனிய வளம்ன்றது ஒன்று இருக்குது, பொதுவாகத்தான் இருக்குது. வடக்குக்கு வேறு கிழக்குக்கு வேறு என்று இல்லை. அப்போ கனிய வளம் எப்படி பர்மிஷனை கொடுத்தது, அதை கண்காணித்ததார், வந்து பார்த்ததார் என்று அவையெல்லாம் சாட்சியமளிக்க வர வேணும்.
ம்
ஓ அடுத்தது என்னதான் நாங்கள் எப்படி தான் சட்டங்களை இதன்று கொண்டு வந்தாலும் சுண்ணக்கல்ல வெளியால் கொண்டு போக அகல்றது தவறான.
ம்
எதிர்கால எதிர்கால சந்ததிக்கு நாங்கள் செய்கிற துரோகம்.
அப்போ ரைட், சரி, ஓகே. இப்போ இப்போ சுண்ணக்கல் பிரச்சனையில் அது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ உங்களுடைய கல்லை பாதுகாக்கணும், முக்கியமாக சுண்ணக்கல்லை பாதுகாக்கணும்னா உங்களுடைய திட்டங்கள் அப்படி என்ன என்னத்தை நடைமுறைப்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இப்போ எங்கட பிரதேசங்களில் வந்து
இப்போ இந்த இடத்துலையும் சுண்ணக்கல் இருக்குது தானே? என்ன?
ஆமாம், இந்த இதெல்லாம் அடித்தது கல்.
ஆ ரைட்.
ஓ, மேலால கல் இருந்தது. இங்கே வந்து விவசாயம் செய்கிறதுக்காக மட்டும்தான் சுண்ணக்கல்லை விருப்பம் இல்லாமல் அகற்றுறோம்.
ஆமாம்
அகற்றுறதுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம், கனிய வளத்துக்கு அறிவிக்கிறோம். முதல் டிஎஸ் ஆஃபீஸில் உறுதியை கொடுக்குறோம், எங்களோட காணி தான் ஒன்று சொல்லி பார்க்கணும். கனிய வளத்துலேருந்து வருகிறோம், காசு கட்டுறோம். அவைக்கு கட்டி பெர்மிஷன் எடுத்ததுக்கு பிறகு ஏற்றி கொண்டு போகிறதுக்கு ஒரு டிராக்டருக்கு இந்த ஒரு நாளைக்கு உனக்கு ரெண்டு லோட்டு மூணு லோட்டுன்ட்டு டைம் போட்டு ஒரு கிரேசருக்கு கொண்டே கொடுக்குறதுக்கு அவ்வளவு நெருக்கடிகள் இருக்குது.
ஆமாம்.
எந்த எங்கே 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 கல் அகழ்வீனம்ன்றது கல் முதலாளிக்கு தெரியாட்டிலும் எங்களோட போலீஸுக்கு தெரியும்.
ம்.
அவைக்கு அதில் இன்ன இடத்துல அடிக்கிறாங்க கல்லுன்னு சொல்லி இத்தனை நாளே இத்தனை மாதத்தில் அடிக்க வேணும், இத்தனை பிறப்புன்னு சொன்னால் இத்தனை மாதத்தில் அடிக்க வேணுமென்ற கட்டுப்பாடுகளும் இருக்குது. நாங்கள் இங்கே அடிக்கிறோம் என்ன ரெண்டடிக்கு மேலே அடிக்கிறே இல்லை. ரெண்டடி ஆழத்துக்கு மேலே இந்த சுண்ணக்கற்களை
ஆ சுண்ணக்கல்லை நான் ரெண்டு அடிகள் அடித்தாலும் மண் இருக்குது தானே? மண் ஆ ரைட்.
மண்படா கொட்டுவாங்க. காணாதுக்கு காணாதுக்கு கொட்டுன அது வேறு.
ஆ காணாமல் இருக்கா?
இப்போ மண் இல்லை எங்கள்கிட்ட.
ஆமாம்,
நான் அண்மையில் பார்த்தேன், ஒரு வீட்டுக்கு அத்திவாரத்துக்கு போடுறதுக்கு கிரவல் அங்கேருந்து வந்தாங்க கொண்டு என்ன ரெண்டா மண் அள்ளுறதுக்கு ஒருத்தர் இப்போ விடுறே இல்லை.
கண்டிப்பாக.
அப்போ அந்த வகையில் இங்கே அடிக்கிறது ரெண்டடிக்கு மேலே அடிக்கிறே இல்லை. இந்த வேதநாயன் ஜிஏ இருக்கையில் நாங்கள் ஒரு குழுவாக போய் சந்தித்தோம் நாங்கள். அப்போ எங்களோட வந்த பிரதிநிதி சொன்னார், இந்த நாற்பது அடிக்கு மேலே குழாய் கிணறு அடிக்கக்கூடாதுன்ற ஒரு இதை கொண்டு வந்தார். அப்போ நான் உடனே கேட்டேன், சரி நீங்கள் கொண்டாடுறது சரி, தண்ணியை பாதுகாக்கிறதுக்காக கொண்டாடுறீங்கள், இது வந்து நாங்கள் திருப்பி அதில் இதன்னைக்குள்ள முதல் பெர்மிஷன் எடுக்க வேணும், பிறகு டிஎஸ் ஆஃபீஸில் இருந்து ஒருத்தன் வந்து பார்க்க வேணும், அவன் வந்து பார்க்குற நேரம் அந்த அடிக்கிற மெஷின் நிற்க வேணும், இதெல்லாம் நிறைய பேர் இது ஆனபடியாக இது ஒரு முறையற்ற இதாக கிடக்கு. அது அறுபது அடி எங்கட இடத்துல நாற்பது அடி அடித்தா போதும், அறுபது அடி அடித்தாலும் அது பரவாயில்லை என்ற இதில் அதை நாங்கள் முடிச்ச நாங்கள் அது ஒரு குழுவாக நாங்கள் கதை கேட்கல. ஆக நான் ஒன்றை மட்டும்தான் சொல்கிறேன் என்று சொன்னால், எதிர்காலத்தில் நீர்ன்றது மிக முக்கியமானது.
நீரின்றி உலகே இல்லை என்ன?
இப்போ உங்களை உங்களுக்கோ எனக்கோ அல்ல அவருக்கோ என்று இல்லை, ஓ நீரின்றி அமையாத உலகன்ற வார்த்தை கடைசி காலம் வரைக்கும் இருக்கு.
ம் ம்
ஆக அந்த சுண்ணக்கற்களை வெளியால் கொண்டு போகிறது. இப்போ உதாரணத்துக்கு எங்களுடைய சீமெந்து தொழிற்சாலை வேலை செய்தால் அதில் அந்நிய செலவாணி இருக்குது. நான் முத முந்தின இதிலும் சொன்னேன். நான் இப்போ அது சம்பந்தமாக கடத்தொழில் அமைச்சர் அதுக்குரிய பிரேரணை கொண்டு வந்திருக்கிறார் சீமெந்து தொழிற்சாலை இயக்குறதுக்கு. எங்களோட சீமெந்து தொழிற்சாலை இயக்குறது
சரி, ஓகே. நீங்கள் இப்போ சொல்கிறீங்க தானே, எங்களோட சீமெண்ட் தொழிற்சாலை இயக்கப்படும் போது அதுக்கான சுண்ணக்கல் எங்கே இந்த எடுக்கப்படும்?
ஓ அது பக்கத்தில் பெரிய ஏத்தமன்று இருக்கு, ஈரு மேலே ஏத்தமன்று சொல்லி இருக்குது, அதுதான் மலை.
ம் அந்த மேலே காணுமா?
நான் இல்லை, அதில் வந்து முதல் தொடக்கினவ கப்பலை உள்ளுக்கு கொண்டு வாரதுக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட நாற்பது அடி ஐம்பது அடியில் ஆழத்தில் தோண்டினவ.
ம். அந்த கீரிமலை போகிற பாதையில் இருக்குது.
ஒவ்வொரு வாதம் இல்லை, அது கடல்லேருந்து உள்ளுக்கு கப்பலை கொண்டு வந்து அந்த சாமானை பறிக்கிறதுக்கு அடி சீமெண்ட் ஏற்றி கொண்டு போகிறதுக்கு ஒரு ஆபராகத்தான் அதை செய்தவ.
ம். இது
அதில் ஒரு சுரங்கம் இருந்தது, தோண்டி கொண்டு போய் சுரங்கம் வந்தது.
ஆ
அது வரலாறாக வந்து மருத வள்ளி அங்கே இருந்து வந்தது முடிச்சதுன்னு சொல்லி அப்படி ஒரு இதில் அந்த அதை மூடிட்டுன.
ஆ
அதுக்கு பிறகு ஃபேக்டரி இயங்காதபடி அது அந்தபடி இருக்குது. இவைண்டு எதிர்கால திட்டத்தில் அது ஆ ஆவராக ஆவரை வெளியால் ஒன்று போட்டுட்டுனோம்.
சரி, இப்போ இப்போ எதிர்கால திட்டத்தில் வந்து இப்போ சீமெந்து தொழிற்சாலை இயங்குது.
ஓ
அந்த காபர் வாரத்தால் எதுவும் பாதிப்புகள் இருக்கா, இல்லாட்டி நன்மையா தீமையா?
இல்லை இல்லை இப்போ ஒன்று என்னென்னு சொல்லு ஒன்று என்னென்னு சொல்லி சொன்னால் ஒரு துறைமுகம் நாட்டுக்கு வாரதுன்றது எங்கடைய ஏற்றுமதிக்கும் சரியாக இருக்கும், ரக்கிறதுக்கும் வலுவானதாக இருக்கும்.
ஓ,
துறைமுகம் கட்டாயம் தேவை.
நீங்கள் சரியாக சொன்னீங்க. உண்மையில குறுக்கிறது மன்னிக்கணும்.
ஓ
துறைமுகம் வந்து இருக்கிறது ஒரு நாட்டுக்கு நல்லது தான், புதுசாக கட்டுறது நல்லது தான்.
ஓ ஓ
அதை நாம எங்கண்ட சொந்த ப பணத்தில் கட்ட வேண்டிய இல்லை கிடக்குது. இப்போ இன்னும் ஒரு நாடுகள்கிட்ட வேண்டி நாங்கள் கட்டினோன்னா கடைசியில் எங்களால் முடியலைன்னா அந்த நாடு இல்லை பறிச்சிட்டு போகுது.
அப்படி இல்லை. இப்போ பதினேழு வருஷம் யுத்தம் முடிஞ்சது. யுத்தத்துக்கு உதவின நாடுகள் இருக்குது, அது வேறு. யுத்தம் முடிஞ்ச உடனே யுத்தம் நடந்ததுன்னு சொல்லி பல நாடுகளும் எங்களோட இதுகளுக்கு என்னென்ன தேவையோ வந்து, உதாரணமாக ஜப்பான் நிறைய உதவி பண்ணினது. சரியா, மற்ற நாடுகளை விட ஜப்பான் கூட உதவி பண்ணினது. அப்போ அவைகள் கொடுத்த பணங்களை என்னென்னது, இன்றைக்கு அம்பாந்தோட்டையில் ஒரு விமான நிலையம் இதுக்கு நான் கேள்விப்படுறேன், விமானம் எழும்புறதாக இருந்தால் வெடி கொளுத்த வேணும் முதலன்னு சொல்லி பறவைகளை கலைக்கிறது.
ம் ம் பறவைகள் பிரச்சனை.
அப்போ அது பொருத்தமற்ற விடயங்கள். பொருத்தமான விடயங்களுக்கு பொருத்தமான விடயங்களுக்கு பொருத்தமான முறையில் இதுகளை பயன்படுத்த வேணும். இன்றைக்கு பூனேரி பாலம் கட்டி இப்போ பத்து வருஷமும் இல்லை, ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி சொன்னேன், முடிய போகுதுன்னா கொட்டுண்டு போச்சோன்னா. ஆனால் பிரிட்டிஷ்காரன் போட்ட இருநூறு வருட பாலம் இன்றைக்கும் இருக்குது, இப்போ இருக்குது, இப்போ இருக்குது.
ம் இருநூறு முந்நூறு வருஷ பழம் இப்பயும் இருக்குண்ணே.
நான் பதுளைக்கு போயிருக்கேன், எடுத்து பார்த்தேன் அந்த பாலம் இரும்பு பாலம் ஒன்று பூட்டின பாலம்.
ஓ, நான் நுவரெலியா போய்க்கல பார்க்கலாம்.
நூறு ஏரியா, நான் நூறு ஏரியா போயிருக்கேன்.
ம் அந்த ப- என்ன என்ன வந்து அந்த கம்பீரம் மாறாம அந்த கம்பீரம் மாறாம இருக்குதுன்னு
ஓ அது அதில் மாறே இல்லை, மா மாறே இல்லை. இப்போ நாங்கள் துறைமுகம் ஒன்று ஒரு நாட்டுக்கு பொருத்தமான இடத்துல வாரது கட்டாயம், அது மக்களும் ஏற்றுக்கொள்ள வேணும். அதில் சில பாதிப்புகள் வந்தாலும் அதை சில விடயங்களை அகற்ற வேணும் என்றாலும் ஒரு சிறிய கோடு அதுக்கு பக்கத்தில் இன்னொரு பெரிய கோடு வந்தால் சிறிய கோடு சிறியதாக போய் அழிஞ்சும் போயிடும்.
அந்த சிறையோடு தானே நாங்கள்.
எங்களை என்று சொல்லி சொல்ல இல்லை, அதுக்கு நாங்கள் ஒத்துழைக்க வேணும். அது அதில் யாராக இருந்தான்னு என்ன செய்தால், முந்தி வந்து காங்கிரஸ் சீமெந்து தொழிற்சாலைக்கு பக்கத்தில் வெற்றிலை தோட்டங்கள் ஏராளமாக இருந்தார்.
சரியா? பன்னால கொல்லங்கலட்டி இந்த சைட்டுகளில் வெற்றிலை தோட்டம் இருந்தார். அந்த தூசு அதில் படியுதுன்னு சொல்லி எத்தனையோ ரிப்போர்ட் பண்ணவே, ஆனால் ஒருத்தரும் ஒரு நஷ்ட ஈடும் கேட்கையில் ஒருத்தருக்கு கொடுக்கவும் இல்லை. இன்றைக்கு வெற்றிலை கொழும்புலேருந்து வருது. வேற வேறு எங்கட இது முடியும், என்னுடைய காலம் முடிஞ்சது, பிள்ளைகள் வேறு பிள்ளைகள் இந்த எதிர்காலத்தை பற்றி நாங்கள் கொஞ்சம் என்றாலும் சிந்தித்தால் இந்த நீர் முதலாவது நீர் முக்கியம். இந்த நீரை நாங்கள் பாதுகாக்க வேணும் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் எங்களால் பாதுகாக்க முடியாது. இயற்கை இயற்கையோடு நாங்கள் விளையாடக்கூடாது.
ம்.
இயற்கையோடு விளையாடித்தான் இன்றைக்கு எத்தனையோ இதுகள் எங்களுக்கு தெரியாத பாக்டீரியாக்கள் வருது, கிருமிகள் வருது, ஒன்று உருவாகுன்றாங்க, ஒன்று முதல் உருவாகி எத்தனையோ அழிச்சிட்டுது.
மறுபடி இந்த சைனால இதை உருவாகுதுன்றானுங்கள். ம்.
அப்போ இயற்கையோடு நாங்கள் சுனாமி என்ற ஒன்று வந்தது.
ம்.
இப்படி இயற்கையோடு நாங்கள் விளையாடினபடியாக இந்த காலநிலை மாற்றங்களும் வருகிறது.
ம்.
இது வந்து இதெல்லாம் மாறி நாங்கள் சமாளித்தாலும் நீரோடு நாங்கள் விளையாடுறது இல்லை. இன்றைக்கு அஞ்சூறு வருடங்களுக்கு பிறகு எங்களோட பரம்பரை வாழ போகுது.
ம்.
அவர்களுக்கு குடிக்க நீர் இல்லைன்னு சொன்னால் அப்புறம் அதில் அவை என்ன இறக்குமதி செய்யலாம் அங்கே இருந்து நீர் எல்லாத்துக்கும். ஆனபடியாக சுண்ணக்கல் அகழ்வுன்றதுக்கு இதுக்கு மேலே ஏதாவது விளக்கம் எங்களுக்கு தாரதாக இருந்தால் அது விஞ்ஞான ரீதியாக இந்த கனிய வளத்துக்கு இருக்கிறவ தர வேணும்.
ம். இப்போ முக்கியமாக இப்போ நீங்கள் சொல்கிறீங்க தானே, ஏன்னா இப்போ ரெண்டு அடிக்கு தான் சொன்னாக்கள் அகலலாமண்டு.
நாங்கள் ஓ
அப்போ அவங்க வந்து நாற்பது அடி ஐம்பது அடியெல்லாம் அகன்றிருக்காங்கல்ல, அந்த அகலம் வரைக்கும் என்ன பார்த்துட்டு இருந்தது, யார் பார்க்க?
அது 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 அதான் அதிகாரிகள்.
ஆ, அதைத்தானே எங்க அங்கே தானே எங்கள் கேள்வி எழுப்பப்படுது.
ஒன்று என்னன்னு சொல்லி சொன்னால் போன அரசாங்கத்திலும் அகழ்ந்து கொண்டு தான் இருந்தவ, அதுக்கு முந்தினதிலும் அகழ்ந்து கொண்டு தான் இருந்தவ.
ம்.
இப்போ ஒரு அரசாங்கம் வந்து இதை பிடிக்க போய்க்கலாம், ஆனால் எல்லாம் புதுசாக கிடக்கு, இல்லை அது நான் முந்தைய அடிச்சு நான் தானே செய்து நான் தானே என்ற ஒரு க காரணங்களை அவை வலிமையாக கொண்டு பார்க்கணும். உதாரணத்துக்கு நான் ஒன்றை சொல்கிறேன். ஒரு காலத்தில் சினிமா பாடல்கள் மேடையில் தணிக்கை செய்த பாடல்கள் தான் பாட வேணும் என்று இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷங்களுக்கு முன்னுக்கு ஒரு நிலை ஒன்று இருந்தது எங்களோட நாட்டில். அப்போ அதை தடை செய்தவையை போய் கேட்டாங்க ஒவ்வொரு பாட்டையும், ஐயா இதை ப படிக்கலாமோ நான் மேடையில்?
ம்.
சரி, அப் பின்ன இது இந்த பாட்டை பாருங்க, இது படிக்கலாமோ?
எந்த அப்படி இருந்ததா சட்டம்? ஆ. ம்.
கடைசியாக அந்த தொல்லையிலே சொல்லிச்சுன்னா ஒட்டுதான் மரப்படாது கொண்டு வந்தது. அந்த இது வந்து ஒரு அந்த அவை சீண்டி பார்த்த விடயம்.
ஆ.
இப்போ ஒரு படிக்கிறவனுக்கு தெரியும் தானே இது ஆபாசமான பாடல், இந்த பாட்டு ஒரு கோயிலில் இதை படிக்கலாம், வெளியால் இதை படிக்கலாம்னு சொல்லி.
ம்.
அது மாதிரி தான் இப்போ சீண்டி பார்க்குறதுக்கு எங்களுக்கு எல்லாருக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சு.
அப்படியா?
அப்படி அது இப்போ நாங்கள் என்னென்று நாங்கள் ஓட்டு மொத்தமாக காட்டி ஏற்றி கொண்டு போனது சரி என்று சொல்லியோ அப்படி அது எங்களுக்கு ஒரு தற்காலிக தீர்வுக்காக இல்லாட்டி தற்காலிக சவாலுக்கு ஆதரவாக நாங்கள் இருப்போம் என்றதான் அதுக்கு நாங்கள் சொன்னோம். ஆனால் அந்த பரம்பரை பற்றி இப்போ அவற்றை கல் ஏற்றினவற்றை பிள்ளைகளும் நூறு வருடங்கள் பிறகு இந்த நாட்டில் நான் வாழ போயினோம், அவைக்கும் தண்ணி தேவைதான்.
ம்.
சரியோ? இப்போ உழைக்க கா காசை வேண்டி பிறகு தண்ணி வேண்டி இல்லாது.
இப்போவே கடல் நீரை சுத்திகரித்து தான் தண்ணி கொண்டாடுறதுக்கு.
அவர் என்ன ஒரு விஷயம் வந்து இந்த பத்திரிகை மாநாட்டில் சொல்லியிருந்து அதை நீங்கள் உங்கள்கிட்ட இந்த ஒரு கருத்துக்களை கேட்கணுமன்றது என்னுடைய இதாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னிடம் வந்து நூற்றி எண்பதுக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் இருக்கணுமாகும். அப்போ தான் வந்து இந்த நூற்றி எண்பது தொழிலாளருக்கு வந்து இந்த பாராளுமன்ற உறுப்பினரால் வேலை கொடுக்க முடியுமா? தான் கடையை வந்து பூட்டிட்டு தான் கொழும்பு போயிடுவேன் என்ற வரைக்கும். அப்போ என்ன ஒன்று திருப்பி என்ன ஒன்று சொன்னார் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் கொழும்பு போயிட்டேன்னு சொன்னால் இங்கே இந்த இரும்பு வியாபாரத்தை செய்கிறதுக்கு வந்து சிங்களவர்கள் இங்கே வருவினம், கண்டிப்பாக வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து ஒரு சிங்கள எம்பி வந்து தெரிவு செய்யப்படலாம் அப்படின்ன வரைக்கும் சொல்லியிருந்தார்.
<laughs> ஓ அது அது இப்போ அவர் தன் பொசிஷனில் அதை சொல்கிறார் தம்பி. அவரே கொழும்புல இடம் இருக்கு போகிறதுக்கு, கொழும்பு என்னுடையதா? இப்போ நாங்கள் போய் கொழும்புல பெரிய கடைகள் வச்சிருக்கிறோம், ஸ்டோர்கள் வச்சிருக்கிறோம். அங்கேருந்து முந்தி திறப்ப பாதை இல்லாட்டி கப்பலில் நாங்கள் சாமான் ஏற்றி கொண்டு வந்து நாங்கள் எல்லாம் சிங்களவன் இடத்துல தான் செய்கிறோம். இங்கே சிங்களவன் வந்து திரும்ப வச்சா என்ன உமக்கு? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கோ, இந்த அந்த எங்கட இனப்பிரச்சனையை கொண்டு சாதாரணமாக ஒரு வியாபாரத்துக்குள்ளே புகுத்தக்கூடிய திறமையான முதலாளி மாதிரி எங்களுக்குள்ள இருக்கணும். நான் முதல்ல முந்தையும் நான் கேட்டிருந்தேன், இங்கே சிங்களவன் வந்து பத்தாயிரம் பேர் சிமெண்ட் வெளியேறான்னு சொன்னால் அவன் மூவாயிரம் செய்யட்டு, நாங்கள் ஏழாயிரம் செய்வோம். முந்தையும் அப்படி இருந்தது. அதுலேயே நாங்கள் குரோதம் பார்க்கணும், நாங்கள் வேறு இடங்களில் போய் வேலை செய்கிறோம். அதே மாதிரி கடையில் நீங்கள் குழம்புல வச்சிருக்கிறீர்கள், பழைய இரும்பு நீங்கள் ஏற்றுறீர்கள், அவனும் வந்து ஏற்றுறான். நியாயங்கள் வர தம்பி. ஒரு ஒரு சிறிய நாட்டுக்குள்ள, அழகான ஒரு சிறிய நாட்டுக்குள்ள இன்றைக்கு எங்களுக்கு ஒரு யுத்தம் தொடங்காமல் எங்களுக்கு சரியான உரிமைகளை எங்களுக்கு தந்திருந்தால் புத்திசாலித்தனமாக ரெண்டு இனங்களும் நாங்களும் சிங்கள மக்களும் புத்திசாலித்தனமாக நடந்திருந்தால் இன்றைக்கு சிங்கப்பூருக்கு சமனாக நாங்கள் வாழ்ந்திருக்கலாம்.
அமைச்சர், பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாருமே சொன்னார்கள் அகழ்ந்த இடத்துல போய் நிற்கணும்.
ஓ
அகலைக்கு ஏன் போய் நிற்கல?
அவை இல்லையாப்பா?
இல்லை அவை இல்லை சரி, மற்ற அதிகாரிகள் இருக்கணும் தானே.
ஓ அதிகாரிகள் போக மாட்டோம்.
அப்போ அவையில இல்லை நாங்கள் கேள்வி கேட்கணும் முக்கியமாக.
இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் எல்லாத்தையும் நாங்கள் சொல்ல இல்லாத கனிய வளத்தில் இருந்து வந்திருக்கிறோம் என்று சொல்லி சொன்னால் ஏதாவது ஒன்று நாங்கள் கொடுத்து தான் பெற வேண்டி இருக்கு. நிலைமை முந்தி அப்படித்தான் இருந்தது.
ம்,
இல்லாட்டி ஏதாவது ஒன்றை பிள்ளைய சொல்லி போட்டு போகலாம், அது அது இல்லை இது இல்லை அடிக்க இல்லாதன்னு சொல்லிட்டு போகலாம். அந்த நிலை மாற வேணும். மக்களின் கருத்துக்கு அதிகாரிகள் மதிப்பளிக்க வேணும். மக்களின் வேலைகளை அதிகாரிகள் இலகுவாக செய்து கொடுக்க. நேற்றைக்கு நான் மேலே கூட்டி கொண்டு போய் அதுக்குரிய ஆவணங்கள் எனக்கு உண்மையாக ரொம்ப திருப்தியாக இருந்தது.
அது உங்களுக்கு தான் தந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை அது அப்படி இனிமேல் எல்லாருக்கும் தரத்தானே வேணும். எனக்கு ரொம்ப என்னோட எங்களோட தலைவரும் வந்திருந்தவர், பொருளாளர் வந்திருந்தது, எங்களுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. என்ன என்ன செய்ய வேணும், எப்படி செய்ய வேணும், அந்த அவரை கூப்பிட வேணும், ரைட் அந்த இசுசோகன் கூப்பிடுங்க இங்கே என்று சொல்லி
யாழ்ப்பாணத்தில் இருக்க அரசு அதிகாரிகளோ
ஐயோ தெளிப்பல அப்படி அப்போ அந்த காரியங்களை எங்களை முற்றாக முடிச்சு தருகினோம்.
ஆ
இந்த நிலை இருந்தால் நாங்கள் ஒருத்தரையும் விமர்சிக்கவும் மாட்டோம். எங்களுடைய அளவில் நாங்கள் பார்த்து கொண்டே போயிடுவோம். இந்த நிலை வர வேணும், உடனே வராது. நான் முதல்ல முந்தையும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், இவை தலையில் தூக்கி வச்சிருக்கிறது பெரிய பாறாங்கல். அதை நீண்ட நேரம் வைக்க சுமக்கவும் இயலாது, ரக்கி வைக்கவும் முடியாது. இந்த சுண்ணக்கல் அகழ்வு என்றது கனியவளம் சொல்கிறபடி நடக்க வேணும். கனியவளத்தில் உள்ள அதிகாரிகளும் சரியாக இதென்ன வேணும். அதை கண்காணிக்கிற சட்ட காவலர்களும் போலீஸ் துறையினரும் சரியாக கண்காணிக்க வேண்டும். அடுத்தது நாங்கள் எங்களுக்கு ஓரளவுக்கு எங்களுக்கு தெரியுது இது பிள்ளையா சரியா என்றது. அப்படி இப்போ நானும் பார்த்துருந்தான் அது பத்து அடி பன்னெண்டு அடி ஆழங்களில் அதை தோண்டி அப்படி நிற நிவர்த்தி பண்ண போகணும் நிரப்புறது.
நிரப்ப இல்லாது அந்த அந்த காணியை வந்து நாங்கள் வாழ தகுதியற்றதாக ஆயிடுமே.
அது அரசாங்க நிலமும் இருக்குது, அதுக்கு அரசு நிலமும் அதுக்குள்ளே இருக்குது.
ஆ
அப்போ அதுகளை நிற தோண்டி கொண்டு போகிறது சுகம், தோண்டி கொண்டு போகிறது. இப்போ திரும்ப நிரப்பேக்கல்ல அது ரொம்ப கஷ்டமானது. ஆக ஒட்டுமொத்தமாக இந்த சுண்ணக்கல் அகழ்வு முற்றாக தடை செய்யப்படுறது நல்லது.
முக்கியமாக வந்து அந்த ஒரு பிரச்சனைக்கான ஒரு முக்கியமான ஒரு கருத்தாக வந்து எங்களுடைய சின்ன தம்பி சந்திரகுமாரன் ஐயாட்டேருந்து நாங்கள் நிறைய கேட்டு தெரிஞ்சு கொண்டிருக்கோம். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்டில் தெரிவிங்க. இது பற்றி நீங்கள் ஏதாச்சும் கேள்வி கேட்கணுமா இருந்தாலும் அதையும் வந்து கமெண்டில் தெரிவிங்க. நாங்கள் அடுத்தடுத்த காணொலியில் இவைகளுக்கான பதிலையும் கூறலாம் ஐயா.
ஓமாம் ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக நாங்கள் இதற்கான பதிலை தருவோம். முக்கியமாக சந்திரமா ஐயாவுடைய கருத்துப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் சுண்ணக்கல் அகழ்றது வந்து நூறு வீதமே தடை பண்ண வேண்டிய ஒரு செயல் தானே. நாங்கள் இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட்டில் தெரிவிங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் கருத்துக்களை கமெண்ட் பண்ணணும். என்ன வேலில் இந்த வீடியோ பார்க்குற வேல் பார்த்துட்டு பேசாமல் இருந்துட்டாலும்
ஓ பேசாமல் இருந்தால் இது இப்போ முக்கியம். இது வந்து உள்ளூர் பிரச்சனை.
ம் ஆ
வெளிநாட்டில் இருக்கிற பார்த்துட்டு வச்சுட்டு இருக்கிறோம். உள்ளூரில் இருக்கிற உங்கள் உங்களோட எண்ணங்களை கருத்துக்களை சரியாக சொல்லுங்க.
ம் சொன்னீங்கன்னா அந்த கருத்துக்களை நாங்கள் அடுத்த கட்டம் நாங்கள் காணொலியாக தொகுத்து வழங்குறதுக்கு
ஓ இல்லை, அர நாங்கள் இப்போ சாதாரணமாக இல்லை, நீங்கள் சொல்கிற கருத்துக்கள் சரியாக இருந்தால் அரசியல் துறைகளை நாங்கள் போய் கதைக்கக்கூடிய நிலை வருகிறது, எங்களுக்கு கதைக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ நாங்கள் இதை உங்கள் வெறுமனே ஒரு யூடியூபருக்கு ஒரு பேட்டியை கொடுத்துட்டு அது எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டு வீட்டை இருக்கிறதல்ல. நீங்கள் எதிர்வினை இது
சமூகத்தில் ஒரு மாற்றம் வரணும்னா நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க தான் எங்களுக்கு தெரியாத கருத்துக்களை நீங்கள் சொல்லுவீங்க.
கருத்துக்களை சரியாக சரியா சொல்லுவீங்க.
என்ன ஓகே உறவுகளே, அப்போ இந்த காணொலி நாங்கள் இதோட முடிச்சுக்கொள்வோம்.
ஆமாம்.
அடுத்த காணொலி வெகு சீக்கிரமாக சந்திப்போம். அது தொடர்ந்து காணொலி இருக்குது. இனி இனி வந்து ஒரு கிட்டத்தட்ட தொடர்ந்து இப்படியே எங்களுடைய சந்திரமா ஐயா காணொலி தான் வரும். ஓகே, இந்த காணொலி நாங்கள் இதோட உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே உறவுகளே, நன்றி, வணக்கம். நன்றி ஐயா, நன்றி.
ம் நன்றி. ஆமாம்.